This video is presented by the team of The Truth.
Lee T V network, L E E, Lee T V network. Actually நீங்கள் லீ டிவி வைக்கிறத காட்டிலும் லைட் டிவி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தன்னுடைய இல்வாழ்க்கை பன்னெண்டு வயசு தொடங்குனாங்க. ஆயிஷா நாயகி பன்னிரண்டு வயதா இருக்கும்போது இல்வாழ்க்கை தொடங்குனாங்கன்னு சொல்லுது. அதாவது ஹதீஸ்கள் முகமது
லைட் டிவியில் போய் உட்காந்து ஏன்னா ரியாஸ் அவருக்கு ஏகப்பட்ட கேள்வி நான் கேட்டு வச்சிருக்கேன். ஏங்க ரியாஸ் அதெல்லாம் பதில் சொல்ல முடியாம நீங்கள் போய் அங்கே தஞ்சம் அடைச்சிட்டீங்களா என்ன?
ஜீசஸோட கடைசி விருந்துன்னு சொல்லுவாங்க இந்த Last supper பார்த்துருப்பீங்க.
Last Supper.
அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பிரெட்டையும் வைனையும் தான் கொடுப்பாரு. ஸோ வைன் வந்து ஜீசஸோட வாழ்க்கையில இருந்து பைபிள் பிரகாரம் நம்ம அப்படி நம்பல, அப்படி ஒரு போதை பொருளை ஜீசஸ் உருவாக்குனாரு, அதை கொடுத்தாரு நம்ம நம்பல.
பல் முக்சனாத்துன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வார்த்தை யாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா திருமணமான பெண்கள். அது நீங்க ஸ்கிரீனால தெளிவாக உங்களுக்கு நான் காட்டுறேன். திருமணமான பெண்கள் அவர்களை குறிக்கிறது குறிக்கிறதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு தான் சொல்றேன் ரியாஸ் அவர்களே, நீங்க ஃபர்ஸ்ட் எங்கிட்ட கேள்விக்கு வாங்க, நின்று பேசுங்க, அதுக்கப்புறம் நாங்க எதிர்த்து பதில் சொல்றோம் அப்படின்னு நீங்க பாருங்க. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷாலோம் வாழ்த்துக்கள். நண்பர்களே, உங்களை இந்த வீடியோவில் தொடர் வீடியோ சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். தொடர் வீடியோ நான் போட்டுட்டு வரோம். கிறிஸ்தவத்துக்கு எதிராகவும் வேதாகமத்துக்கு எதிராகவும் எல்லா யாரெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு எதிர்கேள்வி நம்ம வச்சுட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இந்த நாளில் நான் வந்து யாருக்கு மறுப்பு அல்லது எதிர்கேள்வி, மறுப்பு மற்றும் எதிர்கேள்வி அப்படி தான் சொல்லணும், சரியா? வைக்க போகிறேன் அப்படின்னா ரியாஸ் அவர்கள் வந்து என்னென்ன கூத்து பண்ணி வச்சிருக்கிறாரு, இந்த லைட் டிவியில் போய் உட்காந்து ரியாஸ் அவர்களுக்கு ஏகப்பட்ட கேள்வி நான் கேட்டு வச்சிருக்கேன். ஏங்க ரியாஸ் அதெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் நீங்கள் போய் அங்கே தஞ்சம் அடைச்சிட்டீங்களா என்ன? ஒருவேளை கட்டுக்கு ஒரு கா காயம் காயத்துக்கு மருந்து போட போன வழியில் அப்படியே லைட் டிவிக்கு போயிட்டு வந்துட்டாரா என்னன்னு தெரியல. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்த்துட்டு கையோட அவருக்கு மறுப்பு கொடுத்து முடிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம்.
பைபிள் அடிப்படையிலே வந்துட்டு ரெபேக்கா வந்து மூன்று வயதுல தான் ஐசக் வந்து திருமணம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். பைபிள் அது எங்க இருக்கு காட்டுங்க அப்படின்னு நிறைய சகோதரர்கள் வந்து கேட்டிருந்தாங்க.
சரி, பைபிள் எங்க இருக்குன்னு சகோதரர்கள் கேட்டாங்களே, ஒரு பைபிள் வசனத்தை காட்டி இந்தா பாருங்க, ஆயிஷ் இது ரெபேக்கால் மூன்று வயதில் ஈசாக்கை திருமணம் செய்தார் அப்படின்னு எங்கேயாவது ஒரு வசனம் உங்களால் காட்ட முடிஞ்சுதா? ஏன் உங்களால் காட்ட முடியல? என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
ஸோ அது அடிப்படையில் வந்து முதல்ல நாங்கள் சொல்லணும்னு நினைச்சது ஜெனிசிஸ்ல பதினேழு பதினேழுல சாராவோட வயது வந்து தொண்ணூறு, அப்போ வந்து ஆபிரகாமோட வயது வந்து நூறு. அடுத்து ஜெனிசிஸ் இருபத்தொன்னு அஞ்சுல வந்து ஆபிரகாமோட வயது வந்து நூறு இருக்கும்போது தான் ஐசக் வந்து பிறக்கிறாரு. ஸோ ஜெனிசிஸ் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டுல பார்த்தீங்கன்னா சாரா வந்து நூத்தி இருபத்தி ஏழு வயதுல வந்து இறக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெனிசிஸ் இருபத்தஞ்சு இருபதுல ஐசக் வந்துட்டு நாற்பது வயதுல வந்து ரெபேக்காவை திருமணம் செய்கிறாரு. அதாவது சாராவுக்கு வந்து தொண்ணூறு வயசு இருக்கும்போது ஐசக் பிறக்கிறாரு. ஸோ சாரா இறக்கும் போது ஐசக்கோட வயது வந்து முப்பத்தி ஏழு. ஸோ நூத்தி
சரி, இப்போ வரைக்கும் வசனத்தை கோட் பண்ணி ஈசாக்கு வயசு சொல்லிட்டீங்க. இப்போ ஈசாக்கு வயசு யாருமே கேட்கல. இப்போ பிரச்சனை ரெபேக்கா பற்றி தான் நீங்கள் பேசணும். ரெபேக்கோட வயசுக்கு பைபிள் ஆதாரத்தை நீங்கள் காட்டணும். அந்த பைபிள் வசனம் எங்க
இருபத்தி ஏழுல தொண்ணூறு வயசு மைனஸ் பண்ணா வந்து முப்பத்தி ஏழு வயசு வரும். ஸோ அதை வச்சு தான் வந்து ஐசக் வந்து முப்பத்தி ஏழு வயசுன்னு சொல்றோம். ஸோ பைபிள் அடிப்படையில் சாரா இறக்கும் போது தான் வந்து ரெபேக்கா பிறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. யார் சொன்னாரு? இவருக்கு பக்கத்து வீட்டுக்காரரோ, தூரத்து சொந்தமோ, அவரோ இவரோ, ஒரு யூத ரபியோ அல்லது வேற யாரோ அப்படி சொல்லியிருப்பாங்களாக்குன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க இல்ல? பைபிள்ல இல்ல. அப்ப பைபிள் வசனம் அப்படி சொல்லல. தெளிவா புரிஞ்சுதா? அப்ப பைபிள் வசனம் சொல்லாத ஒன்ன இவங்க உட்காந்து சாய் ப்ரோக்ராம்னா சாய் வித் பாய் தானே. அப்ப இல்லாத ஒரு ப்ரோக்ராம் உட்காந்து சாய் ஆத்துற மாதிரி ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து வேலை இல்லையா? அல்லது இது வந்து இதுக்கு வந்து உட்காந்து பேட்டி கொடுத்தாரு மிஸ்டர் ரியாஸ் அவருக்கு வேலை இல்லையான்னு எனக்கு தெரியல. எதுக்கு இந்த ஆத்த ஆத்துனீங்க? சரி பார்க்கலாம்.
ஸோ சாரா இருக்கும்போது ரெபக்கா பிறக்கிறாங்க. அப்ப ஐசக்கோட வயது வந்து முப்பத்தி ஏழு. ஐசக் வந்து நாற்பது வயதா இருக்கும்போது ரெபக்காவை திருமணம் செய்கிறாரு. இது வந்து ஜெனசிஸ் இருபத்தஞ்சு இருபது படி. ஸோ நாற்பதுல முப்பத்தி ஏழு மைனஸ் பண்ணா மூணு வருது.
நாற்பதுல முப்பத்தேழு மைனஸ் பண்ணா மூணு தான். இது நான் அஞ்சாம் கிளாஸ் குழந்தை கேட்டாலும் கதை சொல்லும். இப்போ அது விஷயம் இல்லை. ரெபேக்கா வயசு எங்க? பைபிள்ல ரெபேக்கா வயசு எங்க இருக்கு? இல்ல, எங்கேயும் இல்லை இல்லையா? அப்ப இல்லாத விஷயத்தை பேசிட்டு இருக்கீங்க. First of all jokes apart, இங்க தெள்ள தெளிவாக நம்ம பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க வெறும் அசம்ஷன் அடிப்படையில் மட்டும்தான், அல்லது ஒரு யூத ரப்பி சொன்னாரு, இந்த பாருங்க அர்ராசி எழுதி வச்சிருக்காரு, இந்த பாருங்க இவர் சொல்லி வச்சிருக்காரு அப்படின்னு சில விஷயங்களை காட்டி தான் இவங்க பேசுறாங்களே ஒழிய பைபிள் அடிப்படையில் உங்களால் கருத்து வைக்க முடியல. பைபிள் அடிப்படை இல்லாத இந்த விஷயத்தை நம்ம புறந்தள்ளுறோம். காரணம், பைபிள் இல்லாத ஒரு விஷயத்தை அசம்ஷன் பண்ணி யார் சொன்னாலும் அதை நம்ம ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு முக்கியம் பைபிள் மாத்திரமே. இப்போ குரான் மாதிரி பைபிள் கிடையாது. இப்போ குரானுக்கு நம்ம சொல்லுவோம், குரானுக்கு வந்து கால் இல்லை, அது கட்டக்கால் தான் நிற்குது. கட்டக்கால் என்ன? ஹதீஸ். அப்போ குரானை புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஹதீஸ் வேணும், தப்சீர்கள் வேணும், சீராக்கள் சீராக்கள் வேணும், அதுக்கப்புறம் ஃபத்துவாக்கள் வரைக்கும் எடுப்பாங்க இல்லையா? மார்க்க சந்தேகம் கேட்டீங்கன்னா ஃபத்வாக்கள் கொடுப்பாங்க. அது எங்க எடுப்பாங்க? அது தப்சீர்ல எடுப்பாங்க, ஹதீஸ்ல எடுப்பாங்க, ஹதீஸ்ல கோட் பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் வச்சு தான் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம வந்து தெளிவுபடுத்திக்க முடியும். அது போல இல்ல பைபிள். பைபிள் வந்து சுயேட்சையானது, அது தன்னிச்சையாக நிற்கக்கூடியது. காரணம் அது முழுக்க முழுக்க இறைவேதம். இப்போ இதுக்கு வந்து அவர் எழுதிட்டாரு, யூதர் சொல்லிட்டாரு, இவர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் இங்க பாயிண்ட்டுக்கே நிற்காது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகே, ராசி பதிவு செஞ்சாலும் சரி, ராசியோட பாட்டம் பதிவு செஞ்சாலும் சரி, தாத்தா பதிவு செஞ்சாலும் சரி, இங்க அது விஷயத்துக்கு வேலைக்கே ஆகாது. நம்ம அதை ஏற்றுக்க போறதில்லை. இல்ல நீங்க அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு வேலை இவங்க சொல்லுவாங்க அப்படின்னா நான் திருப்பி அவங்களுக்கு வைக்கிற கேள்வி என்னன்னா, மதகப்புகள் மதகப்புகளை எழுதி வச்சது யாரு? உங்க இஸ்லாமிய அறிஞர்கள் இமாம்கள் தான் எழுதி வைக்கிறாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் எழுதி வைக்கிறாங்க. இப்போ மதகப் சட்டங்கள் எடுத்துக்கிறீங்களா? இதை தான் தினேஷ் பிரதர் தெளிவாக கேட்டார். மதகப் சட்டத்தை நாங்கள் பேசுறோம், நீங்க நின்று பேசுவீங்களா அப்படின்னு கேட்டார். பதிலே வரலையே. ரியாஸ் அவர்கிட்ட டேரக்டான கேள்வி வச்சாரு, பதிலே வரலையே. ஆக முழுக்க முழுக்க இந்த பைபிளுக்கு வெளியே இருக்க சோர்ஸ் நம்பி தான் அவங்க பேசுறாங்க தவிர பைபிளுக்கு இருக்க சோர்ஸை பேசல. ஆ வந்துட்டார் வந்துட்டார் ரியாஸ் அவர்கள் வந்துட்டார்.
ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம
இவர் நம்மகிட்ட எல்லாம் டீல் பண்ண மாட்டார். இவர் வந்து ஏறினா மயில இறங்கினா ரயிலுங்கிற மாதிரி அவர் வந்து ஒன்னா போனா தோறாம் பாரு, இல்லாட்டி வந்து இல்லைனா செப்டுவா ஜென்ட்டும் பாரு, அங்கதான் டீலிங் எல்லாம். நம்ம சார் இங்க இப்படி இருக்குதுங்க சார், இதுக்கு சொல்லுங்க சார்னா பதில் பேச மாட்டார். செப்டுவா ஜென்ட்டு பாரு, தோறான்றுவாரு, அதுக்கப்புறம் தல்முதுன்றுவாரு. இதுக்கு சொல்லுங்க அப்படின்னா சொல்ல மாட்டார் அவர் தான் இவர். வாங்க வாங்க பார்க்கலாம்.
பத்தி நம்ம வந்து பைபிள் அடிப்படை சொல்றதால சில எல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்ம பாவம் மன்னிக்கிறோம், அவங்க பாவத்தை மன்னிக்கிறோம். இந்த குற்றச்சாட்டு வைக்கிற கிறிஸ்தவர்கள் முதல்ல ஒண்ணு நம்ம எப்படி விளங்கிக்கலாம் அப்படின்னா, இந்த ஸ்காலர்ஸ் எப்பவுமே பெருசா இந்த குற்றச்சாட்டு வைக்க மாட்டாங்க. அதாவது பைபிளோட ஆய்வு பண்றவங்க பைபிள் எப்படி கம்பைல் பண்ணாங்க, அதை எப்படி ஒன்று சேர்த்தாங்க, அதை எப்படி எழுதப்பட்டுச்சு அப்படின்னு என்ன செய்ய மாட்டாங்க. அவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. இந்த தெருவுக்கு ரெண்டு டென்ட் போட்டு பாஸ்டர்னு சொல்லி உட்காந்துருப்பான். இல்ல அப்படின்னா அந்த ஏரியா மக்களை கூட்டிக்கிட்டு என்ன செய்வாங்க, அது ஒரு மக்களை சேர்த்து ஒரு பொருளாதார தேடுறதுக்கான ஒரு வழியா பல பாஸ்டர்கள் இருக்காங்க. இந்த ஒரு பாஸ்டர் இப்படி இந்த கூட்டம் இருக்கும். அவங்க வந்து முஸ்லிம்களை விமர்சனம் பண்றதுக்காக இந்த குற்றச்சாட்டை காலகாலமாவே இந்த மாதிரி டைப் தான். ஸ்காலர்ஸ் இந்த குற்றச்சாட்டு வைக்க மாட்டாங்க. ஏன் வைக்க மாட்டாங்க?
ஸ்காலர்ஸ் வைக்க மாட்டாங்களாம், ஸ்காலர்ஸ் வைக்க மாட்டாங்க. இப்போ தெருவுக்கு தெருவு அப்படியே டென்ட் போட்டுருக்கான்ட்டு போதகர்கள் மட்டும் தான், பாஸ்டர்ஸ் மட்டும் தான் வைப்பாங்களாம். அதில் ஒரு உங்களுக்கு நக்கல் வேண்டி கிடக்குதா மிஸ்டர் ரியாஸ்? உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேனே, ஓடி ஒளிஞ்சு Lee டிவியை தஞ்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் உங்களுக்கு கேட்டால் நான் வந்து தல்முதிலிருந்து பேசுவேன், அதுலேருந்து பேசுறேன்னு சொல்றீங்களே, இப்போ வரைக்கும் உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? கேட்டால் நீங்கள் வந்து டென்ட் போட்டு உட்காந்து பாஸ்டர் தான் கேள்வி கேட்பாங்க. சரி, இப்போ நான் கேட்டேன், சரி நான் டென்ட் போ டென்ட் போடலைங்க, நான் காங்கிரீட் சவுத்து கீழே உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, நான் கேட்ட கேள்வி உங்கள்கிட்ட பதில் இருக்கா? இல்லை இல்லை. அப்புறம் டென்ட் கீழே உட்காந்து அவங்க கேட்டா என்ன, இல்லை கூரை கீழே உட்காந்து கேட்டா கோபுரத்தில் உட்காந்து கேட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? இல்லைன்னா கம்முன்னு இருக்க வேண்டியதானே. டென்ட் போட்டு உட்காந்தாங்களா?
என்னது வைன் தான் ஒரு முக்கிய சப்ஜெக்டா இருக்கு. ஜீசஸோட கடைசி விருந்துன்னு சொல்லுவாங்க, இந்த பன்னெண்டு லாஸ்ட் சப்பர் பார்த்துருப்பீங்க.
லாஸ்ட் சப்பர்.
அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பிரெட்டையும் வைனையும் தான் கொடுப்பாரு.
வாட்ஸ்அப்பு.
ஓகே.
ஸோ வைன் வந்து ஜீசஸோட வாழ்க்கையில இருந்து பைபிள் பிரகாரம் நம்ம அப்படி நம்பல, அப்படி ஒரு போதை பொருளை ஜீசஸ் உருவாக்குனாரு அதை கொடுத்தாரு நம்ம நம்பல. ஆனா பைபிள் பிரகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து என்ன செய்யறாரு, வைன் கொடுக்குறாங்க. இப்போ இதை சொல்லும் போது பல கிறிஸ்தவ கூட்டம் என்ன சொல்லுவாங்க, அது பல ரசம் அப்படிம்பாங்க. இன்னைக்கு கூட நீங்க சர்ச்சுகளில் பாத்தீங்கன்னா அப்பத்தையும் பல ரசத்தையும் கொடுப்பாங்க, கிரேப் ஜூஸையும் கொடுப்பாங்க. பைபிள்ல நூத்தி நாற்பது இடம் நான் என்னால காட்ட முடியும் இந்த போதை தர பொருள் யாயின் பிளஸ் ஒயினஸை பத்தி. அப்போ இந்த கிறிஸ்தவர்கள் எதுல இருந்து பதில் கொடுப்பாங்க அப்படின்னா தால்முதுல இருந்து பதில் கொடுப்பாங்க.
இப்போ அடிப்படையாக என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு தான் சொல்கிறேன் ரியாஸ் அவர்களே, நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கிட்ட கேள்விக்கு வாங்க, நின்று பேசுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் எதுலேருந்து பதில் சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இப்போ ரியாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாரு, நான் இதை கேட்டேன்னா அவர்கள் தால்மூதுக்கு தான் செல்வார்கள். உங்கள்கிட்ட நான் சொன்னோமா? இல்லை நாங்கள் விவாதத்தில் எப்போவாவது நாங்கள் தால்மூதில் இப்படி இருக்குது, தால்மூது இப்படி பேசுது அப்படின்னு நாங்கள் எங்கேயாவது கோட் பண்ணி காமிக்கிறோமா? எங்களுக்கு தேவையும் இல்லை, கோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், குரானுக்கு தான் பக்க நூல் தேவை, பைபிளுக்கு பக்க நூல் தேவையே கிடையாது. சரியா? சரி, இப்போ கேட்ட விஷயத்துக்கு வருவோம். தால்மூதில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அதெல்லாம் விடுங்க. எனக்கு தா இதை வந்து பேசுறதுக்கு, அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நோவா க வந்து ஒயின் குடிச்சான்னு இருக்கு. இப்போ இயேசு கிறிஸ்து கல்யாணத்தில் ஒயின் ஒயின் வந்து மற்றவங்களுக்கு திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். அப்போ இயேசு கிறிஸ்து ஒயின் கொடுத்தாரு. நோவாவும் பாருங்க ஒயின் குடிச்சிட்டு சுயநனவு இல்லாமல் படுத்திருந்தாரு. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த ஒயின் தானே கொடுத்தாரு அப்படின்னு வந்து இந்த ரெண்டு சம்பவத்தையும் மேட்ச் பண்ணி, அப்போ அங்கேயும் ஒயின் இங்கேயும் ஒயின், அப்போ ரெண்டு ஒயின் ஒன்று தான் அப்படின்னு இவர் வந்து கோத்துற சம்பவத்தை பார்க்குறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வார்த்தை ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, ஒயின்னு இருக்குது அப்படிங்கிறக்காக இதுதான் அது அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையில நீங்கள் முடிவு பண்ணீங்க? எந்த வகையில் முடிவு பண்ணீங்க? அது முழுக்க முழுக்க தவறானது. வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்குதுங்கிறதுக்காக ஒரே வார்த்தை தான் போட்டாங்கிறதுக்கு வேண்டி ரெண்டு ஒன்று தான் முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னு குரான் அடிப்படையில் அடுத்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பைபிளுக்கு நான் முடிச்சேன், பதில் முடிச்சேன். ஒயினை குறித்து யாயின் இல்லையா, அதை குறித்து வந்து வேதாகமம் பேசும்போது அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வேதாகமம் சொல்லுது. உதாரணமாக குறிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, நான் வந்து தல்மூதுக்கெல்லாம் போகல, எனக்கு வேதாகமும் போதுமானது. வேதாகமத்துல நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகேவா? நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் நீங்கள் முப்பத்தி ஒன்னுலேருந்து நீங்கள் வாசிக்கிற போது அங்கே தெள்ள தெளிவாக வந்து வேதாகமம் கற்றுக் கொடுக்கிறது. இங்கேயும் அதே வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அது எந்த குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே நம்ம வந்து அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது பைபிள் தனித்தனியாக பிரித்து காட்டுது. ரைட்டா? ஒன்று முப்பத்தி ஒன்றுலேருந்து வாசிக்கிறேன். மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலவும் போலும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலவும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அப்போ இந்த விதமான போதை தரக்கூடிய பானத்தை அல்லது ஒரு ஒயினு இந்த மாதிரி போதை தரக்கூடிய விதத்தில் நம்ம உட்கொள்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பைபிளால் தடுக்கப்பட்ட ஒன்று. எனக்கு இங்கே பைபிளே சொல்லிருச்சு. இப்போ இந்த வசனத்தை நீங்கள் நோவா இது நோவா சப்ஜெக்டோட மேட்ச் பண்ணி பாருங்க. நோவா தான் என்ன இப்போ அடித்தார்கள் எனக்கு சுரணை இல்லை, என்னை அடித்தார்கள் எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள் எனக்கு சுரணை இல்லை. அப்போ என்ன நடக்குது, தனக்கு என்ன நடந்தது என்கிற சுயநலமற்ற நிலையில இருக்கிற இந்த மாதிரி குடிவெறியை வேதாகமும் வன்மையாக கண்டிக்கிறது. பல இடங்கள்ல பல இடங்கள்ல சரியா வன்மையாக கண்டிக்கிறது.
இதே வந்து நீங்கள் நீங்கள் நோவோட மேட்ச் பண்ணும்போது நோவா அந்த சூழ்நிலையில தான் இருந்தார். திராட்சரசம் என்ற வார்த்தையே வந்துருச்சு, வார்த்தை வந்துருச்சு, அல்லது ஒயினுங்கிற வார்த்தையே இருக்குது, அதனால ரெண்டு ஒன்று தான். பாத்தீங்களா, இந்த ஒயினை இறைவன் இயேசு கிறிஸ்து குடிக்க சொல்லிட்டாரு, இது எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்குது பாருங்க அப்படின்னு பேசுறது முழுக்க முழுக்க தவறான செய்தி. ஏன்னா போதை தரக்கூடிய இந்த இந்த மாதிரி ஒயினை இந்த மாதிரி அதை அதை போதை தரக்கூடிய பொருளாக மாற்றி அதை குடிக்கிறத வேதாகமும் வன்மையாக கண்டிக்குது. இதுதான் நம்மளுடைய அடிப்படை விஷயம். இதுக்கு எதுக்கு நான் தல்முத போகணும்? எனக்கு பைபிள் இன்னும் பல வசனங்கள் இருக்குது. அதிகாலையிலே சாராயத்தை நாடி தேடுகிறவர்கள், நீங்கள் பல இடங்கள்ல இந்த மாதிரி வந்து வேதாகமம் அதை வன்மையாக கண்டிக்குது. இதை வந்து வேதாகமமே வன்மையாக கண்டிச்சிருக்கும் போது இதுக்கு நான் தல்முதுக்கு போகணும்னு அவசியமே இல்லையே. அப்போ உங்கள் பாயிண்டிங்க முழுக்க அவுட்டு. சரி, இல்லை நான் வார்த்தை அதுதானுங்க, வார்த்தை பாருங்க, கிரேக்கத்தில் இப்படி இருக்குது, எபிரேயில இருக்கும் இப்படி தான், எபிரேயத்தில் இப்படி தான் இருக்குது, வார்த்தை ஒன்று தானுங்க, நீங்கள் அப்படியெல்லாம் மாற்றி பேசக்கூடாதுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறேன் குரான்லேருந்து. குரான் முப்பத்தி முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்தினுடைய நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி ஏழு வாசிங்க. இன்னும் பல இடங்கள்ல இது இருக்குது. சரியா? முப்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி ஏழு. இங்க சொர்க்கத்தில் கொடுக்கப்படுகிற மதுபானத்தை பற்றி பேசுது. மது, ரைட்டா? இப்போ மதுனாவே அது மதுதான். இப்போ நம்ம பிஜே அவர்கள் ஒரு வீடியோவில் பேசுவார், அந்த உலகமே வேற, நீங்கள் அங்கே தண்ணி கூட அடிக்கலாம் அப்படிம்பார். ரைட்டா? தண்ணி கூட நீங்கள் அடிக்கலாம் அப்படிம்பார். அப்போ தண்ணி அடிக்கலாங்கிறது என்ன வார்த்தை நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நடைமுறை எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே மதுன்னு இருக்குது, மதுனா என்ன வார்த்தை எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது இந்த போதை உண்டாக்கக்கூடிய மதுவை சொர்க்கத்தில் வந்து கொடுக்கப்படுறதாக இங்கே குரான் சொல்லுது. ஆனால் பின்னாலேயே அந்த வார்த்தை என்ன சொல்லுது? அதை குடிக்கிறவங்களுக்கு போதை வராது அப்படின்னு குரான் சொல்லுது. அப்போ போதை இல்லாத ஒரு மதுன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஏன் உங்கள் குரான் தாங்க சொல்லுது. அப்போ போதை இல்லாத மதுன்னு ஒன்று இருக்குது, அது சொர்க்கத்தில் கொடுக்கப்படும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? பைபிள் வந்து அதை சொல்லுச்சுன்னா இவர் ஏற்றுக்க மாட்டாராம். இதுக்கு தல்முது நாங்கள் போகணும்னு இவர் எதிர்பார்க்கிறாரு. அப்படியெல்லாம் போக மாட்டோம். எங்களுக்கு பைபிளை முழுக்க முழுக்க டிஃப்ரெஷன் டிஃப்ரென்சியேஷன் பண்ணி காமிக்குது. இது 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 இதை தொடு, இதை தொடாத, தெள்ள தெளிவாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை ஒரே வார்த்தை தான், அப்போ நான் அப்படித்தான் எடுத்துக்குவேன்னா சொர்க்கத்தில் போதை உண்டாக்கக்கூடிய மதுபானம் கொடுக்கப்படுதுன்னு ஒத்துக்கிட்டு போங்க. அப்போ அங்கே மட்டும் போதை இல்லாத மதுபானம் இருக்குதுங்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? ரெண்டுமே மது நான் வார்த்தை வருது, நடைமுறை யூஸ் பண்ணுறதும் அங்கே இருக்கிறதும். சரி, இது ஒன்று மட்டுமா கேட்டால் ஒரு ஆர்குமெண்ட் இல்லை, இன்னொரு ஆர்குமெண்ட் சேர்த்து வைக்கிறேன். இப்போ குரானுடைய நாலாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி நாலாவது ஆயத்தை எடுத்துக்கோங்க. குரான் நாலு இருபத்தி நாலு. இதில் வல் முக்சனாத்துன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வார்த்தை யாருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா திருமணமான பெண்கள். அது நீங்கள் ஸ்க்ரீனால் தெளிவாக உங்களுக்கு நான் காட்டுறேன். திருமணமான பெண்கள் அவர்களை குறிக்கிறது குறிக்கிறதுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வல் முக்சனாத்துன் அப்படிங்கிற இந்த வார்த்தை திருமணமான பெண்களுக்கு பயன்படுத்தப்பட்ட இதே வார்த்தை குரானுடைய அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய அஞ்சாவது ஆயத்துல திருமணமாகாத கன்னி பெண்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதிரி பெண்களை குரான் நாலு இருபத்தி நாலு என்ன சொல்றதுன்னா, இந்த திருமணமான பெண்களை நீங்க திருமணம் செய்யாதீங்க, அவர்கள் உங்களுக்கு விலக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றதுக்காக வல் முக்சனாத்தன் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு அதை வந்து திருமணமான பெண்கள் அவங்க திருமணத்துக்கு நீங்க வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, அவங்க நீங்க அவங்களோட உறவு வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக பயன்படுத்தப்படுது. இந்த இதே வார்த்தை குரான் அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய அஞ்சாம் ஆயத்துக்கு வருகிற போது அது வந்து திருமணமாகாத கன்னி பெண்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. அப்ப இந்த அர்த்தத்தை நீங்க மாத்தி போடுங்களேன், ரெண்டு ஒரே அர்த்தம் தாங்க. அப்ப இங்க இருக்கிற அர்த்தத்தை, அதாவது திருமணமான பெண்களுக்கு வர அர்த்தத்தை தான் நான் அஞ்சா அஞ்சாவது அத்தியாயத்துக்கு நான் போடுவேன் அப்படின்னா, நீங்க திருமணமான எல்லா பெண்கள்கிட்டயும் உறவு வச்சுக்கலாம் வந்து நிற்கும். அல்லது இங்க இருக்கிற அர்த்தம் இதை கொண்டு வந்து நான் அங்க பொருத்தி பார்ப்பேன் அப்படின்னு அஞ்சாம் அத்தியாயத்தினுடைய அஞ்சாவது அத்தியாயத்துல வரதை கொண்டு போய் நாலாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி நாலாம் வசனத்துக்கு பொருத்தி பார்த்தோன்னா உங்களுக்கு யாருக்குமே கல்யாணமே ஆகாது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்க எந்த வார்த்தையினால நீங்க வந்து பேசுறீங்களோ அதே வார்த்தையினால நீங்க நியாயம் தீர்க்கப்படுவீங்க. அப்போ ஒரு வார்த்தை ஒன்று தான், இந்த மாதிரி வார்த்தை வந்துச்சுனாவே அதுதாங்க அர்த்தம் அப்படின்னு நீங்க பேசுவீங்கன்னா இதுக்கெல்லாம் நீங்க எனக்கு பதில் சொல்லணும். ஆக மொத்தம் எங்களுக்கு தல்மூது தேவையில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். வேதாகமமே உங்களுக்கு இப்படிப்பட்ட சுயநனவை இழக்கக்கூடிய மதுபானத்தை அல்லது திராட்சை ரசத்துல இன்னும் கொஞ்சம் போதையை தரக்கூடிய எதையுமே அங்க வேதாகமம் தெளி தெளிவாக நிராகரிக்குது. அதுக்கு நாங்கள் தல்மூது போகணும், எங்களுக்கு அந்த அவசியமும் கிடையாது. ரைட்டா?
அதுல தான் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொன்னோமே ரெபேக்காக்கு மூணு வயசுல திருமணம், அதுல அந்த யூதர்கள் ரப்பி அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, அவங்க எழுதி வச்சிருப்பாங்க.
ஆமா, விளக்கு உரையா எழுதியிருக்காங்க.
சரி, இப்போ தால்மூதுல இருக்குன்னு சொல்லி சொன்னார். இப்போ தால்மூது வார்த்தையை நம்மளுக்கு காட்டணும். ரைட்டா? தால்மூது வார்த்தையை உங்களால் காட்ட முடியல. சரி, இப்போ இவர் யூதறிஞர் எழுதின விளக்கத்தை நான் வந்து எடுத்து காட்டுவேன்னு சொன்னால் ஏற்கனவே நம்ம தினேஷ் பிரதர் தெளி தெளிவான கேள்வி கேட்டார். மதகபுகள் சொல்ற விளக்கங்கள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் வச்சு பேசலாமா, வாங்க வந்து வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்போ அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, அல்லது அதுக்கு நான் வந்து இல்லை அந்த அந்த விளக்கத்தை நாங்கள் எடுத்துக்க மாட்டேன்னா விட்டு தள்ளுங்க, எனக்கு தெரிய பேசிக்கிட்டு.
திருமண சட்டத்துல ஒயின் எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க அதுல இருந்து செய்தி எடுத்து இது வந்து இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம் இது போதை தரக்கூடியது இல்லை அப்படி. ஸோ நீங்க சொல்றதை வச்சு புரிஞ்சுக்க முடியுது. அதாவது ஜீசஸ் பண்ண மிராக்கலோட வைன் வந்து போதை இல்லைன்றதை தால்மூத் மூலமா தான் கிறிஸ்தவர்கள் நிரூபிக்கிறாங்க. ஆனா இந்த திருமண வயது ரெபேக்காவோடது மூணு இதெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த தால்மூதுல இருந்து எடுத்து காட்டும் போது வந்து இது பைபிள் இல்லையே அப்படின்னு பேசுறாங்க.
ஓகே, அப்போது இவர் எடுத்து கொடுக்குறாராமா. ஓகே, அப்போ என்னன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் அதில் இருக்கணும் அப்படிங்கிறத தால்மூது சொல்லுது. இப்போ நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் தோசை மாவு இருக்குதுல்ல, தோசை மாவில் எவ்வளோ உப்பு போடணும், நீங்கள் பொரியல் செய்யறதுல எவ்வளோ உப்பு போடணும் அப்படிங்கிறத வெளியேந்து ஒருத்தர் வந்து ஒரு சமையல்காரர் சொன்னா தான், ஒரு குக் செஃப், இவன் மாதிரி ஒரு செஃப் வந்து உங்களுக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்தா தான் தெரியுமா? அது உங்கள் வீட்டில் உங்கள் பாத்திரத்தில் இருக்குது, உங்களுக்கு எப்படி சமைக்கணும்னு தெரியும். ரைட்டா? அது எவ்வளோ கம எவ்வளோ உப்பு அதிகமாக கலந்தா உப்பு ஜாஸ்தியாக போகணும்னு தெரியும், உப்பு எவ்வளோ குறைவாக போட்டால் அது பத்தாதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ திராட்சை ரசமும் அங்கே வழக்கமாக அவங்க அந்த அந்த பிரதேசத்தில் பயன்படுத்துகிற ஒன்று. இங்கே இருக்க கிளைமேட் அங்கே இருக்க கிளைமேட் ஒன்று கிடையாது, ரெண்டு வேறு வேறு கிளைமேட். அப்போது அங்கே திராட்சை ரசம் ரெகுலராக பயன்படுத்தப்படுற ஒன்று. அப்போ அவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக பருகணும்னா இது நமக்கு போதை தரும், இவ்வளவு பருகுனா நமக்கு போதை தராது, அது வந்து அவங்க உடலுக்கு வந்து அந்த பிரதேசத்துக்கான ஆரோக்கியத்துக்கானது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை வந்து தல்முதுல போய் தான் சொல்லி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வேதாகமத்தில் தெளி தெளிவான விளக்கங்கள் நமக்கு இருக்குது, தெளிவாக பார்த்துட்டோம். அப்போ ரியாஸ் அவர்களே, இந்த முட் இந்த உங்களுக்கு வழி இல்லைன்னு போய் எங்கே செவுத்துல முட்டுற மாதிரி இங்கே பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அடுத்ததா இந்த போதை தரக்கூடிய பொருளை பற்றி எனக்கு எனக்கு வந்து குரான்ல ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, முகமது அவர்கள் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இது வந்து போதை தரக்கூடிய அந்த மது வந்து ஹராம் ஆக்கல, தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது இது தவறு, நீங்கள் செய்யவே கூடாது அப்படின்னு முகமது அவர்கள் அதை தடுக்கல. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சமாக குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ முகமது அவர்கள் கூட இருந்தவங்க இதுக்கு காரணம் என்ன சொல்லுவாங்க, முகமது கூட இருந்தவங்களா அப்படியே ரொம்ப குடிகாரங்க, அப்படியே சாராயம் பெருக்கெடுத்து ஓடும், அவங்க ரொம்ப குடிப்பாங்க, அப்போ சுயநனவு இல்லாமல் கிடப்பாங்க, அதனால முகமது அவர்கள் உடனே நிறுத்த சொல்ல முடியுமா, கொஞ்சம் கொஞ்சம் தானே அப்படி நிறுத்த சொல்ல முடியும், கொஞ்சம் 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 அப்படியே நிறுத்திக்கங்க அப்படின்னு முகமது அவர்கள் சொன்னார். இது தமிழ் தப்பு இல்லையே அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ அடிப்படையாக ஒரு கேள்வி கேட்குறேன். நான் வந்து ஒரு ஒரு மதமற்றவன் வச்சுக்கோங்க, ஒரு நாத்திகனா இருக்கிறேன். ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நான் வந்து மொடா குடிகாரன்னு வச்சுக்கோங்க. குடினா அப்படி குடிப்பேன், ஓகேவா? எனக்கு அந்த அளவு சொல்ல தெரியல. ஓகே, ரொம்ப அதிகமாக குடிப்பேன், சுயநலவு இல்லாமல் ரோட்டில் கிடக்கிற அளவுக்கு குடிப்பேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு குரானை கையில் கொடுக்குறாரு. குரானை கையில் கொடுத்து, நீங்கள் இந்தாங்க இஸ்லாமுக்கு வாங்க, உங்களுக்கு வந்து கடவுள் வந்து உங்களுக்கு பரக்கத்து கொடுப்பாரு, நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒருத்தர் இன்னைக்கு வந்து என் கையில் குரான் குரான் கொடுக்குறாரு. இப்போ குரான் கொடுத்த உடனே நான் டப்புன்னு குடிப்பழக்கத்தை நிறுத்தணுமா, அல்லது ஏங்க என்னால் உடனே எல்லாம் நிறுத்த நிறுத்த முடியாதுங்க, கொஞ்சம் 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 கொஞ்சமாக நான் குடிச்சிட்டு நிறுத்திக்கிறேங்க, எனக்கு ஒரு மூணு மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டால் நீங்கள் மூணு மாதம் டைம் கொடுப்பீங்களா? குரான் படி ஹராம்னா அது இப்போ ஹராமாக்கப்பட்டுருச்சு. சஹாபாக்கள் எந்த நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமையில தான் நானும் இருக்கிறேன். அவங்க எப்படி அதிகமாக குடிப்பாங்களோ அதே மாதிரி தான் நானும் இப்போ குடிக்கிறேன். என்னுடைய குடி அதே லெவலில் தான் இருக்குது. அப்போ சஹாபாக்களுக்கு மட்டும் நீங்கள் அனுமதி, முகமது அவர்கள் அனுமதி கொடுத்தார்ல, குடி நீங்கள் போதை அருந்திக்குங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தார்ல, அப்போ நான் மட்டும் என்ன, எனக்கு அனுமதி கொடுங்க. நியாயமான கேள்வியா இல்லையா? அப்ப சஹாபாக்கள் மட்டும் அனுமதி கொடுத்த அந்த அல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டார்னா இது சந்தர்ப்பவாதமா இல்லையா? இது மிகப்பெரிய பிழையா இல்லையா? அப்போ இங்க போதைக்கு அனுமதி கொடுத்த முகமது அவர்கள் மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காரா இல்லையா? எப்ப குடிக்க கூடாதுன்னா குடிக்க கூடாதியா, விபச்சாரம் பண்ணக்கூடாது விபச்சாரம் பண்ணக்கூடாதியா? அது என்ன நீ வந்து ஒரு மாசம் பண்ணிக்குவேன், ரெண்டு மாசம் பண்ணிக்குவேன், அதுக்கப்புறம் நாளையில இருந்து நான் விட்டுறேன், நாலு நாள் கழிச்சு விட்டுறேன், அது என்ன பேச்சுது? ஹராம்னா ஹராம் தான் அப்படித்தானே சொல்லியிருக்கணும். முகமது அவர்கள் கொடுத்த அறிவுறுத்தலின்படி சஹாபாக்கள் குடிச்சாங்க அப்படிங்கிறது அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப சஹாபாக்கள் குடிக்கலாம், நான் குடிக்கக்கூடாதா? கேள்வி வருதா இல்லையா? இதுக்கு முடிஞ்ச பதில் சொல்லுங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நான் கேள்வியா வைக்கிறேன். என்னன்னா, ஒரு புத்தகத்தில் இருக்குது, அதனால நான் முழுசா எடுத்துக்கணும், அப்படியே தான் நான் அதை வந்து ஃபுல்லா எடுத்துக்கணும், அப்படி எடுக்கலைன்னா இது ரெட்டை நிலைப்பாடு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, ஹதீஸ் புத்தகங்கள்ல இருக்கிற செய்திகளை பல செய்திகளை அது சஹீன்னு இருந்தாலுமே பல செய்திகள் நிராகரித்து தூக்கி போடுற ஆட்களை நம்ம பார்க்குறோம், சரிதானே? அப்போ அது புத்தகத்தில் இருக்குதுங்கிறதுக்காக ஹதீஸ் அப்படியே அவங்க ஏற்றுக்கு போறது கிடையாது. அப்போ ஒரு ஒரு விஷயத்தை அதி ஒரே ஹதீஸ் புத்தகத்தில் இருக்கிற ஒரு செய்தி ஏற்றுக்கிட்டு ஒரு செய்தியை சஹியா இருந்தாலுமே நான் நிராகரிப்பேன்னு சொல்றீங்களே, இது ரெட்டை நிலைப்பாடா இல்லையா? நீங்க தான் இப்போ ரெட்டை நிலைப்பாடு போடுறீங்க. Point number one. Point number ரெண்டு, இப்போ தப்சீர்கள் தப்சீர் விளக்கத்தை நீங்க இஸ்லாமியர்கள், பெரும்பாலான இஸ்லாமியர்கள் பயன்படுத்துறாங்க. எங்க வரைக்கும்? ஃபத்வாக்கள் வரைக்கும். நீங்க ஒரு மார்க் அறிஞர்கிட்ட போய் ஒரு சந்தேகம் கேட்குறீங்க அப்படின்னா அந்த சந்தேகத்துக்கு அவங்க எது வரைக்கும் போவாங்க? தப்சீர்கள் வரைக்கும், இமாம் இமாம்களுடைய விளக்கத்தை வரைக்கும் அங்கே போய் நிற்பாங்க. குரானு, ஹதீஸ், தப்சீர்கள் வரைக்கும் போய் நிற்பாங்க. அப்போ தப்சீர்களை வந்து நீங்க எடுத்து ஃபத்வாக்கள் கொடுக்கும்போது அதே தப்சீரை பல இடங்கள்ல இஸ்லாமியர்கள் நிராகரிக்கிறாங்க. அது மட்டும் எப்படி நிராகரிக்கிறீங்க? அப்போ அவங்க அறிஞர் சொன்னாங்கல்ல, உங்க அறிஞர் சொன்னதை நீங்க ஏற்றுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ ஒரு பக்கம் ஏற்றுக்கலாம், ஒரு பக்கம் நிராகரிப்பாங்க. ரெட்டை நிலைப்பாடு யாருடையது? உங்களுடையதா எங்களுடையதா? நான் தெளிவாக சொல்றேன், எங்களுக்கு தல்முது தேவையில்லை. பைபிள் அடிப்படையில் நான் அதை தவறு நிரூபிச்சுட்டு போயிட்டே இருப்போம். எங்கிட்ட கேள்வி வந்தா தானே, நீங்க தான் எங்கிட்ட வந்து பேசுறதுக்கு பயந்து நடுங்குறீங்களே, ரைட்? அப்போ எங்களுக்கு பக்க நூல் தேவையில்லை, உங்களுக்கு தான் பக்க நூல் தேவை. நீங்க தான் ரெட்டை ரெட்டை வேஷம் போடுறீங்க. ஹதீஸ்கள் விஷயத்திலையும் தப்சீர்கள் விஷயத்திலையும் ஃபத்வாக்கள் விஷயத்திலும் சீராக்கள் விஷயத்திலையும் ரெட்டை வேஷம் போடுறது நீங்க தான் அப்படின்னு நாங்கள் தலை தெளிவாக சொல்லிடுறோம். இப்போ இந்த தல்முதை பத்தி ஏற்றுக்கணுமா வேண்டாமான்னு எங்களுக்கு யார் சொல்லணும்? இயேசு கிறிஸ்து சொல்லணும். இப்போ இயேசு கிறிஸ்து தல்முதை பற்றி யூதர்களுடைய பாரம்பரியம், ஏன்னா யூதர்கள் என்ன எழுதி வச்சாங்களோ அது பாரம்பரியம், அது தல்முதுன்னு சொல்லலாம். அப்போ எந்த பாரம்பரியத்தை அவங்க எழுதி வச்சாங்களோ, எந்த பாரம்பரியம் அவங்களுக்கு இருந்துச்சோ அதை நம்ம ஏற்றுக்கணுமா நிராகரிக்கணுமா? வேதத்துக்கு மாற்றமாக ஒன்று சொல்கிறாங்க, வேதத்திலிருந்து சொல்லாத ஒரு விஷயத்தை இவங்களா கற்பனை பண்ணி யூகம் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கணுமா வேண்டாமான்னு இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டாரு. இப்போ இயேசு கிறிஸ்துவே சொன்னதுக்கப்புறம் வேற யாரும் எங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க வந்து நீங்கள் ஏற்றுக்கணும்னாலும் எங்களுக்கு சொல்ல முடியாது. சரி, இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத மார்க் எழுதின சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காரு? எப்படி எனில் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும் தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று மோசே சொல்லியிருக்கிறாரு. நீங்களோ, யூதர்களை பார்த்து சொல்றாரு, நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ அதை குர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தா தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் வேத வசனத்தை அவமாக்குகிறீர்களே, இது போலவே நீங்களும் மற்ற அநேக காரியங்களையும் செய்கிறீர்கள் என்று சொன்னார். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல கடுமையா எதிர்க்கிறார். எந்த விஷயத்தை? யூதர்களுடைய பாரம்பரியமாகிய இந்த தல்முது தால்முது போன்ற விஷயங்களை அங்க கடுமையா எதிர்க்கிறார். வேதம் என்ன சொல்லியிருக்கு, அப்ப பைபிள் என்ன சொல்லியிருக்கு, அதை மட்டும் பாரு. அதை விட்டு போட்டு நீ எழுதி வச்சுட்ட, நீ வந்து விளக்கம் கொடுத்து வச்சுட்ட, நீ அப்படி பண்ணி வச்சுட்ட, நான் நோட்டு போட்டு எழுதிட்டேன், இதெல்லாம் இங்க வந்து பேசாத, நீ வேதாகமத்தை மட்டும் பாரு அப்படின்னு இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லிட்டார். அப்போ இயேசு கிறிஸ்து தெளிவாக சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு தால்முதும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் பதி பைபிள் இருந்தே பதில் சொல்லுவோம். முடிஞ்சா வந்து நின்று பாருங்க மிஸ்டர் ரியாஸ், அதான் உங்களுக்கு கூப்பிட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோ நம்ம இந்த அளவு நிறைவு செய்யலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னபடி திரும்ப நான் உங்களுக்கு அழுத்தப்படுத்தி சொல்கிறேன். நிறைய பேச வேண்டிய பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு நேரம் பத்தல, இப்போ ரொம்ப நேரம் ஓடிடுச்சு, வேறு வழி இல்லை. அதனால் இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணுறேன். இதனுடைய தொடர்ச்சி டிஸ்கஷன் வந்து நம்ம கிளப் ஹவுஸில் வைக்கலாம். தாராளமாக யாருனாலும் வாங்க, எந்த இஸ்லாமியனாலும் வாங்க, வந்து இல்லைங்க அவங்க சொன்னது கரெக்டு தாங்க அப்படின்னு எங்ககிட்ட பேசுங்க, நம்ம அங்கே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? அது ஒரு விவாதமாக இல்லை, ஒரு டிஸ்கஷனாக இருக்கும் இருக்கட்டும். எந்த இஸ்லாமியர் வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு பேசுவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோம். வாங்க பேசுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை.